சஹீஹுல் புகாரியில ஐயாயிரத்தி நூற்றி ஒன்னாவது செய்தி. அந்த செய்தியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல என்ன இருக்கு தெரியுமா? நபிகள் நாயகத்துடைய மரணத்துக்கு பிறகு சுவைபா என்கிற பெண்மணி. இந்த சுவைபா யார் தெரியுமா? இவதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய பெண்மணிகளில் ஒருவங்க, ஒருத்தங்க இவங்களும். ஏன்னு கேட்டா இந்த சுவைபா அவர்கள் இவர்கள் தான் நபிகள் நாயகம் அவர்கள் குழந்தை பிறந்தவுடன் ரசூலுல்லாஹ் பிறந்துட்டாங்கிற செய்தியை ஓடி வந்து அபூ லஹப் சொன்னது யாரு? இந்த சுவைபா தான் சொல்லுவாங்க. அதை கேட்டு அபூ லஹப் அந்த பெண்மணியை விடுதலையே செஞ்சிருவாரு. நீ அடிமையே கிடையாது, உன்னை விடுதலை செய்யறேன் போ, ஏன்னா அவ்வளவு ஒரு நல்ல செய்தி நீ எனக்கு சொன்ன அப்படிம்பாங்க. இந்த சுவைபா சொல்றாங்க, ஒரு நாள் ஒருவர் ஒரு கனவு கண்டாராம். என்ன கனவு? கனவுல அபூ லஹபை காண்றாங்க. இந்த அபூ லஹபு நரகத்துல இருக்கிறாரு. அப்ப இவர் கேட்கிறாரு, மௌத்துக்கு பிறகு நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்கும் போது அபூ லஹப் என்ன சொல்றாரா? அது எங்க கேக்குறிய, நான் செஞ்ச அநியாயத்துக்கு நான் படுகிறேன் பாடுவாருங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆனா ஏண்ட இந்த ரெண்டு இந்த விரல்கள் இருக்குது இல்லையா, அவன் சொல்றானா, இந்த விரல்களுக்கு நடுவுல இருந்து எனக்கு தண்ணீர் குடிக்க தரப்படுகிறது, எனக்கு தாகம் தீருவதற்கு தண்ணீர் புகட்டப்படுகிறது. எங்க நடக்குது? நரகத்துல இப்படி நடக்குதுன்னு சொல்லி யாரு சொல்றா? இந்த அபூலஹபு கனவுல சொல்றானா. அதை கேட்டதாக இந்த பெண்மணி சொல்லுகிற ஒரு செய்தி சஹீஹுல் புகாரில இருக்குது. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, அப்ப அபூலஹபு வந்து நரகத்துல அபூலஹபுக்கு அல்லாஹ் தண்ணி கொடுத்தான்னு சொல்லி நம்ப சொல்றீங்களா? இந்த அபூலஹப பத்தி குர்ஆன் என்ன சொல்லுது? தப்பத் யதா அபீ லஹபின் வதப், அபூலஹபினுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும், அவனும் நாசமாகட்டும், அவனுடைய மனைவி விறகு சுமப்பவளாக இருக்கிற அவனுடைய மனைவி நாசமாகட்டும், முழு குடும்பத்தையுமே அல்லாஹ் சபிச்சானே. நபிகள் நாயகம் தான் நபி என்று வந்து சொன்னதோட மண்ணை அள்ளி தூற்றினான். அதுக்கு முழு குடும்பத்தையுமே அல்லாஹ் தாலா சபித்து இந்த வசனத்தை இறக்கி நீ நரகத்துக்குரியவன் அல்லாஹ் சொன்னானே, அந்த நரக நரகத்துக்குரியவனுக்கு நரகத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குதான். இப்படி ஒரு செய்தி இருக்குது. இது புகாரில தானே இருக்குது. புகாரி இமாமுக்கு தெரியாதா? ஆனா பதிஞ்சிருக்கிறாங்களே. இப்ப இதை உண்மைன்னு நம்ப போறீங்களா? இந்த செய்தி முதல்ல இந்த செய்தியை அறிவிக்கிற அறிவிப்பாளருக்கே இது கிடையாதுங்க. முஸ்லிமா காபிராங்கிறது தெரியல. இந்த செய்தி அறிவிக்கிறவரு கனவு கண்டது யாரு? கனவு கண்டவர் முஸ்லிமா காபிரா, என்னத்துக்கு என்ன என்ன நடந்துச்சுன்னு அந்த முழு விவரம் கூட இல்லாத ஒரு செய்தி.
அந்த செய்தி சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்ப புகாரி இமாமுக்கு தெரியாதா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு கேள்வி கேட்கறீங்கன்னா, ஏன் புகாரி இமாமுக்கு இது தெரியல, ஏன் பதிஞ்சாங்க? இன்னைக்கும் தரீக்கா சகோதரர்கள் கபர் வணங்கக்கூடியவர்கள் இதை கொண்டு வந்து வச்சு கேட்கிறானே, ரலியல்லாஹு அன்ஹுங்கிறான். இந்த செய்தியை வச்சுக்கிட்டு யாருக்கு? அபூ லஹபுக்கு ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அபூ லஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரு? ரசூலுல்லாஹ்வை மண் அள்ளி வீசி தப்பன் லகையா முஹம்மத் அலிகாதா ஜமாத்தனா முகமதே நாசமா போக இதுக்கா எங்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்த யாரு ரசூலுல்லாஹ்வை தூற்றினானோ அந்த அபூ லஹபுக்கு அல்லாஹ் நீ நரகம் போவடான்னு சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அந்த அபூ லஹப இந்த செய்தியை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் என்ன சொல்லுது? அபூ லஹப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அவரை பொருந்தி கொண்டான். அல்லாஹ் அவனை பொருந்திக்கிட்டானா? அல்லாஹ் அவன் நரகம் போவான்னு சொல்றான். அப்படிப்பட்டவனை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் என்று புரிகிற அளவுக்குள்ள ஒரு இட்டு கட்டப்பட்ட செய்தியை இமாம் புகாரி பதிந்திருக்கிறார்களே. இப்ப புகாரி இமாமுக்கு தெரியாதா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு என்ற கேள்விப்படி இப்ப புகாரி இமாமுக்கு இந்த செய்தி தெரியாம இருந்திருக்குது. நீங்க என்ன செய்ய போறீங்க? பதில் சொல்லுங்க பாப்போம். இது ஸ்ரீலங்கால எல்லா ஊர்லயும் பெரும்பாலும் இந்த கேள்வியை கேட்டுட்டோம். ஒரு பயம் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஸ்ரீலங்காவுல இந்தியா எத்தனை நம்ம எங்கெல்லாம் இந்த ஜமாத்து செயல்படுகிறதோ எல்லா இடத்துலயும் இந்த கேள்வியை கேட்கத்தான் செய்யறோம். பதில் வருகுதா? அவ்வளவுதான். தென்னங்காசின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான். சில பேருக்கு கடன் கொடுத்தோம்னு வைங்க, அம்புடு தான், திருப்பி அவன் தெரிந்து கடன் எடுக்கவே முடியாது. அது மாதிரி தேங் நார்ல இந்த கல்லுல நார் உரிக்கிற மாதிரி கல்லுல கூட நாரை உரிச்செடுத்துடலாம். நம்ம ஆலிம் சாக்கள்கிட்ட பதில எதிர்பார்க்கவே முடியாது. மறுமை நாள் வரைக்கும் இதை கேட்டா கூட சொல்ல மாட்டாங்க. எத்தனை பேரை விவாதத்துக்கு வாங்கன்னு அழைக்கிறோம். எங்களை வழிகேடுன்னு சொல்றீங்கல்ல, வாங்க பேசுவோம்னு கூப்பிடுறோம்ல, யாராவது வந்திருக்காங்களா? அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா இந்த நேர்வழியை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள்.